கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீட்டில் வந்து ஓப்பன் ஒயரிங் பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வீடு. ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா பழங்கால ரீப்பர் ஒயரிங்கு. இந்த கஸ்டமர் சொன்னது பார்த்திங்கன்னா பழைய மாடல் சுவிட்செலாம் இருந்தது இதில். எங்கள் அப்பா அந்த மாடல் சுவிட்செல்லாம் எடுத்துகிட்டு வேறு பாக்ஸ் போட்டிருந்தார். இப்போ எங்கள் அப்பா போட்ட சுவிட்செல்லாம் எடுத்துகிட்டு மாடல் சுவிட்சை போடணுன்னு ஆசைப்பட்றோம். பழைய ஒயரிங்கு, ஒயரிங்லாம் சரியில்லை, லைட்லாம் அணைஞ்சு அணைஞ்சு எரியுது, அடிக்கடிக்கு எதுனா ஒரு ஃபால்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். இந்த ஒயரிங்கை பற்றி நீங்கள் குறை சொல்லாதீங்க சார். அப்போ பார்த்தீங்கன்னா லைட்டு ஃபேன் இதுக்கான ஒயரிங் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து ஏசி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, இந்த ஓவனு இதெல்லாம் இருந்திருக்காது. அப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒயரிங்லாம் பண்ணியிருக்கு. இந்த ஒயரிங்கை நீங்கள் குறை சொல்லாதீங்க சார். இப்போல்லாம் ரெடிமேடாக பாக்ஸ் வாங்கி அப்படியே அடிச்சுட்டு ஒயரிங்லாம் பண்ணிட்டு போயிடுறோம். அப்போல்லாம் ஒயரிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்காங்க. இந்த வேலையில் ஒரு பர்சன்ட் வேலை கூட எனக்குலாம் தெரியாது. ஃபஸ்ட்டு ரீப்பர் செட் பண்ணி அந்த ரீப்பரில் பார்த்தீங்கன்னா ஒயருக்கு ஏற்ற மாதிரி காடி வச்சுருக்காங்க. அந்த ரீப்பர் அந்த காடிக்குள்ளே ஒயரை வச்சு மேலே ஒரு மூடி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலை செய்யறதுக்கெலாம் எவ்வளோ பொறுமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் கேட்ட மாதிரியே இந்த வீட்டில் ஒயரிங் வேலை ஸ்டார்ட் பண்ணி அவங்க எந்தெந்த பாயிண்ட்டு கேட்டாங்களோ அங்கெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, வெளியில் வந்து ஓப்பன் ஏரியாவில் டாய்லெட், பாத்ரூமு எல்லாத்துக்குமே ஒயரிங் பண்ணிவிட்டு அந்த புது பாக்ஸில் பார்த்திங்கன்னா லைன்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பழைய பாக்ஸ்லாம் தட்டி எடுத்துட்டேன். டுவெல் டிபி ஒன்று வச்சுட்டு அந்த டிபிலேருந்து ஒரு ஒரு சுவிட்ச் போர்டுக்கும் தனித்தனி சர்க்யூட் போட்டேன். அந்த கஸ்டமர்கிட்டையும் சொல்லிட்டேன், எதனா பாக்ஸுக்கு லைன் வரலன்னும் போது டிபி பாக்ஸில் பிரேக்கர் கீழே இறங்கியிருக்கான்னு பார்த்துக்கோங்க, அதை மேலே தூக்கி விட்டிங்கன்னா லைன் வந்துடும். வீட்டில் எதனா பொருளை ஷார்ட் ஆகும்போது பிரேக்கர் கீழே இறங்குன்றதை அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். ரோடு சைடில் ஜன்னல் வச்சுருக்காங்க. அந்த ஜன்னல் மூடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சம் பட்டோன்னே அந்த ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பின்னாடி இருந்து லைட்டிங் வச்ச மாதிரி, பேக் லைட் வச்ச மாதிரி அழகாக இருக்குது. இப்போல்லாம் நம்ம காசு செலவு பண்ணி டிசைன் பண்ணிவிட்டு அந்த டிசைனுக்குள்ளே லைட் வைக்கிறோம். அந்த காலத்தில் எந்த மாதிரிலாம் யோசித்து வச்சுருக்காங்க. ஒரு விஷயம் என்னென்னா, எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு உள்ளே DB.box வச்சுருப்பாங்க. அந்த டிபி பாக்ஸ்லேருந்து பிரேக்கர் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ரூமுக்கும் ப்ளக் பாயிண்ட்டுக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக பிரேக்கர் வச்சுருப்பாங்க. அந்த பிரேக்கர் கீழே பார்த்திங்கன்னா சின்னதாக ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம். உங்கள் வீட்டில் இருக்க அந்த டிபி பாக்ஸில் இருக்க பிரேக்கரில் ஒன்று ஒன்றா ஆஃப் பண்ணி பாருங்கள். அதை ஆஃப் பண்ணும்போது எந்த ரூமோட லைட்டு கட் ஆகுதோ அந்த ஸ்டிக்கரில் எழுதிக்கோங்க, கிச்சனு, ஹாலு, பெட்ரூம் அப்படின்றத. அந்த மாதிரி எழுதி வைக்கிறனால எந்த பிரேக்கர் எந்த ரூமோடதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ரூமோட தனியாக மெயின் ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிரேக்கர் வரைக்கும் பார்த்து ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே அந்த பிரேக்கர் கீழே இருக்கிற இடத்துல ஸ்டிக்கரில் எந்தெந்த பிரேக்கர் எந்தெந்த ரூம் போகிறதுன்ற கீழே எழுதி வச்சுருங்க. சப்போஸ் எதனா பாக்ஸில் ஃபால்ட் ஆகும்போது இங்கே டோட்டல் மெயின் ஆஃப் பண்ண தேவையில்லை, எழுதி வச்சிருக்கிறத படிச்சுட்டு அந்த பிரேக்கர் வரைக்கும் கீழே இறக்கிடலாம். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.